தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையை அமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று தாக்கல் செய்தார். அதில் இரண்டாயிரத்து முப்பதுக்குள் எட்டு லட்சம் சிமிட்டி கூரை வீடுகள், அடையாறு மறுசீரமைப்பு, வடசென்னை வளர்ச்சிக்கு ஆயிரம் கோடி ரூபாய், கோவையில் புதிய தொழில்நுட்ப பூங்கா அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளன.
தமிழக அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். நிதியமைச்சராக பதவியேற்ற பிறகு தங்கம் தென்னரசு தாக்கல் செய்யும் முதல் நிதிநிலை அறிக்கை இதுவாகும். திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசிய அவர், இந்தியாவில் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்றார். சமூக நீதி, நலவாழ்வு, அறிவுசார் பொருளாதாரம், மகளிர் நலம், பசுமை வழிப்பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும் என்பது உட்பட ஏழு தலைப்புகளில் இந்த நிதிநிலை அறிக்கை அமைந்துள்ளதாக அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், சிலப்பதிகாரம், மணிமேகலை உள்ளிட்ட நூல்களை மொழிபெயர்க்க இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும், இனிவரும் காலங்களில் அறுநூறு நூல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்படும் என்றும் கூறினார். தொல்லியல் துறைக்கு ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். கீழடியில் பதினேழு கோடியில் திறந்தவெளி அரங்கம் அமைக்கப்படும் என்றார். தமிழ் மொழியை நவீனப்படுத்த செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட புதிய தொழில்நுட்பங்களை ஊக்குவிக்க ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கை அடைவதற்காக இரண்டாயிரத்து முப்பதுக்குள் எட்டு லட்சம் சிமிட்டி கூரை வீடுகள் கட்டித்தரப்படும்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு குடிசையில்லா மாநிலம் என்ற இலக்கை எய்திடும் வகையில் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் குடிசைகளை மாற்றி அனைவருக்கும் பாதுகாப்பான நிரந்தர கான்கிரீட் வீடுகளை அமைத்து தரும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட சமீபத்திய கணக்கெடுப்பின்படி கிராமப் பகுதிகளில் ஏறத்தாழ எட்டு லட்சம் குடிசை வீடுகளில் மக்கள் வாழ்ந்து வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை எய்திடும் வகையில் வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும்.
முசிறி, தொண்டி ஆகிய இடங்களிலும் அகழாய்வு நடத்தப்படும். அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் அழகன் குளத்தில் ஆழ்கடல் அகழாய்வு மேற்கொள்ளப்படும். கீழடி, மதுரை, கோவை, திருச்சி, ஈரோடு ஆகிய நகரங்களில் நதிகளை மீட்டெடுக்க விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். அடையாறு நதி சீரமைப்புக்கு ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். சென்னை கடற்கரை பகுதிகளை மேம்படுத்த நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். சென்னை மாநகரில் பொது கழிப்பிடங்களை மேம்படுத்த நானூற்று முப்பது கோடி ரூபாயில் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். சென்னையில் போக்குவரத்து நெரிசல் மிக்க ஆர்கே சாலை, புதிய ஆவடி சாலை, பேப்பர் மில் சாலை உள்ளிட்டவை முன்னூறு கோடியில் அகலப்படுத்தப்படும். வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். சென்னை உட்பட அனைத்து மாநகராட்சி நகராட்சிகளில் பசுமை பரப்பை அதிகரிக்க நகர்ப்புற பசுமை திட்டம் அறிமுகம் செய்யப்படும்.
வைகை, காவிரி, தாமிரபரணி, நொய்யல் ஆறுகளை ஒட்டிய பகுதிகளை மேம்படுத்த புதிய திட்டம் அமைக்கப்படும். சென்னை பூவிருந்தவல்லி அருகே திரைப்பட நகரம் அமைக்க ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். நாமக்கல்லில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயில் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். கிராமப்புறங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும். ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்கள் பயன்பெற மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்து எழுநூற்று இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பத் தலைவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் அவருடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. விலைவாசி உயர்வால் தொடர்ந்து அதிகரிக்கும் குடும்பச் செலவுகள் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களின் இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்பது அவர்களது அன்றாட வாழ்க்கைக்கு பேருதவியாக இருப்பது மட்டுமின்றி அவர்கள் மாதந்தோறும் கணிசமாக சேமிக்கவும் வழிவகுக்கிறது. மகத்தான இத்திட்டத்தை பல்வேறு மாநிலங்களில் உள்ள மகளிரும் பயன்பெறும் வகையில் எதிர்காலத்தில் இந்த நாடே பின்பற்றும் என்று நம்புகிறோம். மகளிர் நலன் காக்கும் இத்திட்டத்திற்காக இந்த ஆண்டு பதிமூவாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும்.
ஊரக வேலை திட்டத்திற்கு மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஏழாயிரத்து ஐநூற்று தொன்னூறு கோடி ரூபாயில் ஒகேனக்கல் இரண்டாம் கட்ட குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். நாமக்கல், திண்டுக்கல், பெரம்பலூருக்கு புதிய கூட்டு குடிநீர் திட்டங்கள் அறிமுகம் செய்யப்படும். ஆயிரம் கோடி ரூபாயில் தமிழகம் முழுவதும் பள்ளி கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படும். தஞ்சை அருகே செங்கிப்பட்டியில் புதிய தொழில் பூங்கா அமைக்கப்படும். கோவையில் ஆயிரம் கோடி ரூபாயில் இருபது லட்சம் சதுர அடி பரப்பளவில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறைக்கு நானூற்று நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. மகளிர் இலவச பேருந்து பயணத்திட்டம் மலை பகுதிகளிலும் விரிவுபடுத்தப்படும். நிதி ஆயோக் அறிக்கைப்படி வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் இரண்டு புள்ளி இரண்டு விழுக்காடு மக்களை கண்டறிந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற அரசு முடிவெடுத்துள்ளது என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.